Arivuchudar நேயர்களுக்கு வணக்கம். தந்தை பெரியார் 146வது பிறந்த தினத்தை தொடர்ந்து இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களுடைய எப்படி தன்னுடைய வாழ்க்கையை துவங்கி எப்படி இந்த சமூக சீர்திருத்த பணிக்கு ஐயா அவர்கள் வந்தார்கள் என்பதை இங்கே சொல்வது சிறப்பாக இருக்கும் என்ற அந்த அடிப்படையில் தந்தை பெரியார் அவர்கள் ஆரம்பத்திலே ஈரோட்டிலே ஒரு வணிக குடும்பத்திலே பிறந்து அதற்கு பிறகு ஐயா அவர்கள் ஈரோடு நகர்மன்ற தலைவராகவும் அதற்கு பிறகு தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகவும் தொடர்ந்து பணியாற்றி அதன் பிறகு அங்கிருந்து ஐயா அவர்கள் வெளியேறி 1925ஆம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தை துவங்கினார்கள். அந்த சுயமரியாதை இயக்கத்தை எதற்காக ஐயா அவர்கள் துவங்கினார்கள் என்று சொன்னால், பார்ப்பனர் அல்லாதவர்கள் இந்த சமூகத்திலே எவ்வித பயன்பாடுகளையும் பெற முடியாமல் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கி இருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையிலும், அப்போது இருந்த நால்வர்ண கொள்கை இந்துக்கள் இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாதவர்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள் என்கின்ற அந்த கோபத்திலும் தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை துவங்கி அவர்களுக்காக பாடுபடுவதற்காகவும் மூடநம்பிக்கை ஒழிப்பு, கடவுள் மறுப்பு, பெண்களுக்கு சம உரிமை வழங்க வேண்டும் என்பதற்காக அந்த இயக்கத்தை ஐயா அவர்கள் துவங்கி மிகச் சரியான பாதையிலே வழிநடத்தி சென்றார்கள். அப்போது ஐயா அவர்கள் வைக்கம் என்கின்ற ஊர், கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த வைக்கம் என்கின்ற சிற்றூரில் அங்க இருக்கக்கூடிய கோயில்களில் தாழ்த்தப்பட்டவர்களும் ஈழ மக்களும் அங்கே கோயில்களுக்கு செல்ல முடியாது, கோயில்களில் இருக்கக்கூடிய அந்த தெருக்களில் நடக்கக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டிருந்த அந்த நேரத்திலே தந்தை பெரியார் அவர்கள் இங்கிருந்து அங்கு சென்று போராடி அங்கு இருக்கக்கூடிய அந்த தலித்து மக்களுக்கும் ஈழவ மக்களுக்கும் அவர்கள் அந்த உரிமையை பெற்று தந்தார்கள் என்கின்ற அந்த வரலாற்றினுடைய முதல் படிதான் ஐயா அவருடைய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வைக்கம் வீரர் என்கின்ற பெயரை ஐயா அவர்களுக்கு பெற்று தந்தது. அதற்கு பிறகு ஐயா அவர்கள் 1937ஆம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு, அதாவது அப்போது ராஜாஜி அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்த போது தமிழகத்தில் இருக்கிற பள்ளிகளில் இந்தியை அறிமுகப்படுத்திய ஒரு சூழ்நிலையில் ஏற்பட்ட போது தந்தை பெரியார் அவர்களும் அப்போது இருந்த நீதி கட்சியை சார்ந்த பன்னீர்செல்வம் ஐயா அவர்களும் இணைந்து அந்த போராட்டத்தை எதிர்த்தார்கள். அப்படி அவர்கள் எதிர்த்து சிறை சென்று அந்த இயக்கத்தை தமிழ்நாடு தமிழர்களுக்கே என்கின்ற முழக்கத்தை தமிழகம் முழுவதும் தந்தை பெரியார் அவர்கள் மூலமாக முழங்குகின்ற ஒரு சூழல் ஏற்பட்ட போதும் 1939இல் தந்தை பெரியார் அவர்கள் சிறை சென்று வெளியே வந்த பிறகு ஐயா அவர்கள் நீதி கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். நீதி கட்சியினுடைய தலைவராக 1947 வரைக்கும் தந்தை பெரியார் அவர்கள் தொடர்ந்து பணியாற்றி வந்து அதற்கு பிறகு 1947இல் சேலத்தில் நடந்த மாநாட்டில் நீதி கட்சி என்பதை திராவிடர் கழகம் என்று பெயரை மாற்றி ஐயா அவர்கள் தன்னுடைய சமுதாய பணியை, சுயமரியாதை பணியை, பகுத்தறிவு பணியை, மூட நம்பிக்கையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவும் நால்வர்ண கொள்கைகளை சிதைத்தெறிய வேண்டும், எல்லோரும் சமம், அனைவரும் சமம் என்கின்ற ஒரு கோட்பாட்டை கையில எடுத்துக்கொண்டு திராவிட கழகத்தின் மூலமாக தன்னுடைய பணியை துவங்கினார்கள். அப்படி இந்தியை ஏன் ஐயா அவர்கள் வேண்டாம் என்று சொன்னால், இந்தியை இங்கே திணிக்கிற போது தமிழ் மொழி சிதைந்து போய்விடும், தமிழர்கள் இரண்டாம் குடிமக்களாக்கப்படுகிறார்கள், தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம் சீரழிந்து போய்விடும், ஆகவே இந்தியை இங்கே விடக்கூடாது என்று சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் தான் 1938-39களில் முதல் முதலாக இந்திக்காக எதிர்ப்பு குரலை கொடுத்தவர் ஐயா தந்தை பெரியார் அவர்கள் என்று சொன்னால் அதுவே சரியாக இருக்கும். அப்படியாக தந்தை பெரியாருடைய இந்த திட்டங்கள் தான் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு பயன்படக்கூடிய வகையில் இருந்து வந்தது. அந்த வகையிலே தொடர்ந்து தந்தை பெரியார் அவர்கள் பல்வேறு போராட்டங்களை இங்கே நடத்தி வந்திருக்கிறார்கள். ராஜாஜி அவர்கள் தமிழகத்திலே குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். எந்த ஜாதியை சார்ந்தவராக இருக்கிறார்களோ அந்த ஜாதியிலே தான் அவர்கள் அரை நேரம் கல்வி, அரை நேரம் அவருடைய குலத்தொழில்களை அவர்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி கட்டாயப்படுத்தி குலக்கல்வி திட்டத்தை தமிழ்நாட்டிலே கொண்டு வந்த போதும் தந்தை பெரியார் அவர்கள் தான் உடனடியாக அதற்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழகத்திலே அறிவித்து அந்த குலக்கல்வி திட்டத்தை ஒழித்து தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய சாதனையை படைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள்தான் என்று இங்கே குறிப்பிடப்பட வேண்டும். அதே போல செங்கல்பட்டு மாநாடு 1929 செங்கல்பட்டு மாநாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் தான் முதன் முதலாக பெண்களுக்கு சம உரிமை வழங்க வேண்டும், பெண்களுக்கு சொத்து உரிமையிலே பங்கு வழங்க வேண்டும், பெண்களும் ஆண்களுக்கு இணையாக உயர வேண்டும் என்று சொல்லி ஒரு நல்ல பெண்களுக்கான பெண்ணுரிமையை போராடி பெற்று தந்த தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அதே போல தமிழ்நாட்டிலே கல்வியிலும் அரசிலும் இருக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்பு மற்றும் கல்வி இடஒதுக்கீடு ஆகியவற்றை முதல் முதலாக இந்தியாவிலேயே இடஒதுக்கீட்டை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி முதலில் போராடி அந்த இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்த பெருமையும் தந்தை பெரியார் அவர்களைத்தான் சாரும். அதே போல தந்தை பெரியார் அவர்கள் பல்வேறு திட்டங்களுக்காக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தையும் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதே போல கோயிலுக்குள் அனைவரும் செல்ல வேண்டும், கோயிலுக்குள் யாரையும் தடுக்கக்கூடாது, குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ளே அனுமதிக்க கூடாது என்பதை கடுமையாக தந்தை பெரியார் அவர்கள் எதிர்த்தார். தீண்டாமை இருக்கவே கூடாது என்று சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் எதிர்த்தார்கள். அதே போல தமிழகத்தில் தொடர்ந்து பார்ப்பனர்கள் செய்கின்ற அத்தனை பார்ப்பன அல்லாதவர்கள் எதிராக செய்யக்கூடிய அத்தனை திட்டங்களையும் முறியடித்த பெருமை தந்தை பெரியார் அவர்களைத்தான் சாரும். சுயமரியாதை இயக்கம் என்கின்ற இயக்கம்தான் தமிழ்நாட்டிலே ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தியது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகவேதான் யுனெஸ்கோ நிறுவனம் தந்தை பெரியாருக்கு புத்துலக தொலைநோக்காளர், தென்கிழக்கு ஆசியாவின் சாக்கரட்டிஸ், அதே போல அறியாமை, மூட நம்பிக்கை, அர்த்தமற்ற சம்பிரதாயங்கள், மட்டமான பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றினுடைய எதிரியாக தந்தை பெரியாரை பிரகடனப்படுத்தி யுனெஸ்கோ நிறுவனம் அவர்களுக்கு ஒரு சான்றிதழை வழங்கினார்கள். அதே போல தமிழகத்திலே தந்தை பெரியார் அவர்களுக்கு இந்திய அரசினால் அஞ்சல் துறையின் சார்பாகவும் ஸ்டாம்ப் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தந்தை பெரியார் அவர்களினுடைய இந்த 146வது பிறந்த நாள் என்பது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பகுத்தறிவாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழாவை போன்று இன்றைக்கு நாம் அதை பார்க்கிறோம். ஏனென்றால் தந்தை பெரியார் அவர்கள் சமூக சீர்திருத்தவாதி என்கின்ற அடிப்படையில் மட்டுமல்லாது தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேர்களுக்கும் திராவிட கழகம், திராவிட இயக்கம்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மக்களையும் கல்வி அறிவு பெறவும் சமூகத்தில் உயர்வதற்கும் பொருளாதார ரீதியாக உயர்வதற்கும் ஒரு அடிப்படையாக இருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகவே தந்தை பெரியார் அவருடைய இந்த பிறந்த நாளிலே நாம் ஜாதி சமுதாயமற்ற ஒரு சமூகத்தை வடிவமைப்பதற்கும் எதிர்காலத்திலே தொடர்ந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய RSS, Hindutva, Bharatiya Janata போன்ற மதவாத இயக்கங்களை முறியடிப்பதற்கு ஒரு அடிப்படை தத்துவமாக தந்தை பெரியார் அவருடைய தத்துவம் தான் தொடர்ந்து பயன்பட்டு வருகிறது. எதிர்காலத்திலும் தந்தை பெரியார் அவர்களுடைய தத்துவங்களை எளிதாக யாரும் கடந்து சென்று விட முடியாது. ஏனென்றால் இந்த மனித சமுதாயத்திற்கு தந்தை பெரியார் அவர்கள் விட்டு சென்றிருக்கக்கூடிய இந்த தத்துவங்கள் மிகவும் மகத்தான ஒன்று. ஆகையால் தான் தந்தை பெரியார் அவர்கள் இங்கே சொன்ன அந்த பகுத்தறிவு, மூட நம்பிக்கை, பெண்ணுரிமை, அதே போல அரசு மற்றும் கல்வி கொடுப்பதிலே இருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு, அனைவருக்கும் அனைத்தும் பெற வேண்டும் என்கின்ற சமூக நீதிக்காக இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களுடைய இந்த பிறந்த நாளிலே அவரை தொடர்ந்து நம்முடைய ஆசிரியர் ஐயா Veeramani அவர்களும் அதை இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இன்றைக்கு திராவிட கழகத்தினுடைய கொள்கைகளை, லட்சியங்களை, தந்தை பெரியாருடைய இந்த அனைத்து திட்டங்களையும் மனிதர்களுடைய சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கிற மாபெரும் இயக்கமாக தந்தை பெரியாருடைய இந்த திராவிட கழகமும் தந்தை பெரியாருடைய இயக்கமும் தொடர்ந்து வெற்றி நடை போடும். இந்த தந்தை பெரியாருடைய 146வது இந்த பிறந்த நாளிலே அனைவரும் சாதி சமயமற்ற ஒரு நல்லதொரு சமூகத்தை, சமூக நீதியை பெற பாடுபடும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.